Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனான ஒரு வீடியோ தான் பார்க்க வந்து போறோம்.
ம்.
ஏன்னா நம்ம வருஷ கடைசியில வந்துட்டோம். நிறைய பேர் வந்து சகோதர சகோதரிகள் வந்து இந்த வருஷத்துலாவது எனக்கு திருமணம் நடக்குமா, ஆண்டவர் எனக்கேற்ற ஒரு துணையை தருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்தோட இருக்கலாம், பயத்தோடையும் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா வருஷம் முடிய போதே என்ன செய்ய போறோம் அப்படின்னு.
ம்.
உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆண்டவர் இந்த வீடியோ மூலமா என்ன பேசுறாரு அப்படின்றத நீங்க தொடர்ச்சியா பாருங்க. நிச்சயமா உங்களோட ஆண்டவர் பேசுவார். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவரால செய்ய முடியாது எதுவுமே இல்லை. இப்ப டிசம்பர் 31க்குள்ள உங்களுக்கு திருமணம் ஆகாட்டினாலும் அட்லீஸ்ட் ஏற்ற துணையை ஏற்படுத்தி தர பேச்சுவார்த்தைகள் ஸ்டார்ட் பண்ண
ம். பேச்சுவார்த்தைகள். அந்த நபரையாச்சும் கண்டுபிடிக்க ஆண்டவர் உதவி செய்வார்.
ஆண்டவர் உதவி செய்வார். இதுல வந்து நான் நிறைய பார்த்ததுல என்னுடைய திருமணமானது அந்த டைம்ல நான் பார்த்ததும் சரி, அதுக்கப்புறம் இப்ப எனக்கு திருமணமாகி 5 இயர்ஸ் ஆச்சு. இதுல இந்த கேப்ல நான் நிறைய பேர்த்த பார்த்ததும் சரி, நான் மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சில பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல இருந்து நான் கத்துக்கிட்டதும் சரி.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு என்ன அப்படின்னா திருமணத்துக்கு வந்து ராங் அப்ரோச் வந்து பண்ணக்கூடாது. ராங் அப்ரோச்னா என்ன அப்படின்னா ஒரு சில பேருடைய மைண்ட் செட்டு தான் அது காரணமே இன்னைக்கு வரைக்கும் அவங்க திருமணம் ஆகாம இருக்கிறது. என்ன அப்படின்னா நிறைய நேரம் என்ன செய்வாங்கன்னா, எனக்கேற்ற வரன் வந்து என்னுடைய வாசலுக்கு வரட்டும், இப்போ வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இதை வந்து நான் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டு பேர் சைட்லயுமே நான் வந்து பார்த்திருக்கேன்.
ம்.
என்னைக்கு எனக்கேற்ற துணை வந்து என்னை தேடி வருதோ நான் அன்னைக்கு வந்து அந்த திருமணத்தை நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு.
ம்.
ஆபிரகாமே அவருடைய மகன் ஈசாக்குக்கு வேலைக்காரனை அனுப்பி தேட சொன்னார்.
ஆள அனுப்பிதான் தேடிதான்.
சோ அப்ப நம்ம ஏமாத்துறோம்.
ம்.
இத்தனைக்கும் ஈசாக்கு வந்து வாக்குத்தத்தத்தின் பிள்ளைதான்.
ம்.
கர்த்தர் வந்து ரெபேக்கால ஈசாக்குடைய வாசலுக்கே அனுப்பியிருக்கலாம். ஆனா இத்தனைக்கும் அவர் போறாரு. போகும்போது அந்த வேலைக்காரன் வந்து ஜெபத்தோட போறார்.
ம்.
சோ அந்த சர்ச் பண்ற பீரியடுன்றது ஒரு பீரியட் இருக்கு, அது நிச்சயமா இருக்கு.
ம். கண்டிப்பா.
அது பெண்ணுடைய வாழ்க்கையிலுமே நீங்க பண்ணலாம். ஏன் அப்படின்னா ரூத்துக்கு எடுத்துக்கோங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்லலாம், அப்ப வந்து ஆண்கள் தானே நம்மளை தேடி வரணும், நம்ம எதுக்கு அவங்கள தேடி போகணும்.
ம்.
ரூத்துடைய வாழ்க்கையில அப்படி கிடையாது.
ம். உண்மைதான்.
நகோமி தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, ரூத் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க சொல்றாங்க.
ம்.
சோ இந்த பிப்ளிக்கலா பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணணும், ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணி மூவ் பண்ணணும், செகண்ட் தான் பெண்கள் பண்ணணும் அப்படின்னா கிடையாது.
ம்.
ஆவியானவர் உங்களை நடத்தினாருன்னா நீங்க தாராளமா பண்ணலாம். ஏன்னா ரூத்துடைய இது வந்து தெரியும், ரூத்து தான் போறாங்க ஃபர்ஸ்ட் போவாஸ்க்கு வந்து போறதே வந்து ரூத்து தான் போறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
உங்களுடைய சால்வை என் மேல் விரியும் அப்படின்றது வந்து அந்த அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இவங்க தான் வந்து கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
போவாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கல. ஸோ நம்ம ரெண்டு சைடுமே நம்ம பார்த்தோம், ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும். ஸோ இந்த இடத்துல நீங்க கூச்சப்படக்கூடாது. ஐயோ நான் ஒரு பொண்ணா இருக்கிறேன், நான் போய் யார்கிட்ட போய் அலைன்ஸ் சொல்றது, நான் போய் எந்த மேட்ரிமோனியில பதிகிறது, நான் போய் எந்த பாஸ்டர்கிட்ட கேட்கறது, இப்படியெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து வருடங்கள் நாட்கள் வந்து போய்க்கொண்டே இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா. தானா நம்ம வாசப்படியில வந்து விழுகாது. நம்மளும் அது அது உண்மையாலுமே அது கரெக்ட் தான். நம்ம தான் வந்து அது கொஞ்சம் பிரயாசப்படணும்.
இப்ப எங்க ரெண்டு பேருடைய லைஃப்லயுமே ஆண்டவர் வந்து நாங்க அந்த சர்ச் பீரியட்னே ஒண்ணு இருந்துச்சு.
ம். ம். ஆமா.
நாங்க சர்ச்சிங் பண்ணோம். ஏன் அப்படின்னா இப்ப எனக்குலாம் வந்து அந்த டைம் வந்து என்ன, அதாவது நம்ம மனநிலை எப்படி இருக்கும், ஆனா சூழ்நிலை எப்படி எல்லாம் மாறும்னு பாத்துக்கோங்க.
ம்.
நாங்க வந்து எங்களுக்கு ஒரு பீரியட் வச்சு இந்த டைம்ல நம்ம போய் திருநெல்வேலியில போய் நம்ம பதிவுலாம் நேர்ல போய் பதிவாங்கல்ல, போட்டோ எழுதி அதெல்லாம் பதிவாங்கல்ல, அந்த மாதிரி பதிவு பண்ணலாம் அப்படின்றதுதான் எங்க மைண்ட் செட்.
ம். ம். ம்.
ஆனா நாங்க நினைச்சதுக்கு முந்தின மாசமே கொரோனான்னு சொல்லி எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க.
கம்ப்ளீட்டா லாக்டவுன் ஆயிடுச்சு.
டிரான்ஸ்போர்ட் நான் பிறந்ததுல இருந்து அப்படி எங்க ஊர்ல இருந்து ராம்நாட்ல இருந்து மதுரைக்கு போக அப்ப 2 மணி நேரம் தான் ஆகும்.
ம். ஆமா.
ஆனா அது கூட போக கூடாது அப்படின்றது நான் பிறந்ததுல இருந்தே நான் பார்த்தது கிடையாது.
ம்.
அது ரொம்ப
அது இல்ல, பக்கத்து தெருவுக்கே போகக்கூடாது, பக்கத்து கடைக்கே.
பக்கத்து தெருக்கே போக முடியல, அதான் உண்மை. பக்கத்து அப்படி ஒரு சூழ்நிலை நம்ம லைஃப்ல பார்த்ததே கிடையாது.
ம்.
ஆனா அந்த நேரத்துலதான் கர்த்தர் வந்து எனக்கு வந்து அலைன்ஸ் கொடுத்தாரு.
ம்.
எப்படின்னா ஆண்டவர் நான் எல்லாமே பிளாங்க் ஆயிட்டோம்.
ம். என்ன பண்ணன்னு தெரியல.
இப்ப எப்படி திருநெல்வேலிக்கு போறது?
அப்புறம் எல்லாரும் ஒரு மைண்டுக்கு வந்துட்டோம். ஓகே, அப்ப இந்த லாக்டவுன் இது பண்ணட்டும், சரி நம்ம அதுக்கப்புறம் போய்க்கலான்ட்டு ஒரு செட்டில் ஆயிட்டோம். ஆனாலும் எங்க மனசுல ஐயோ நம்ம நினைச்ச நேரத்துக்கு நம்ம அந்த காரியம் வந்து இல்லைன்னா வயசு இந்த ஒரு ஆண்டவர்கிட்ட நாங்களே வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் வச்சிருப்போம், இதுக்குள்ள எங்களுக்கு வந்து இது பண்ணுங்க, நம்மளும் விசுவாசத்தோட இந்த இதுல அப்படி பார்த்தோன்னே எல்லாமே அமைதியானோன்னு என்ன பண்ணனே தெரியல. அதுக்கப்புறம் தான்
ஆண்டவர் வந்து சரி இன்னொரு வழி இருக்கு, ஒரு வழி அடையும் போது இன்னொரு வழி ஆண்டவர் திறப்பாரு, அப்ப மேட்ரிமோனில போகலாம்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அப்போதைக்கு எங்களுக்கு என்ன மேட்ரிமோனில போய் என்ன பதிவு பண்ணி இது பண்ணு.
ம். ஆ.
ஆனா மேட்ரிமோனில தான் கர்த்தர் வந்து என்னுடைய கணவரை கொண்டு வந்தாரு.
ம்.
இவளுடைய கணவரையும் மேட்ரிமோனி மூலமா தான் வந்தார்.
ஆமா.
சோ நம்ம ஒரு அந்த காலத்தின்படி பாரம்பரியம் அப்படி இப்படி நம்ம அங்கதான் போய் பதிவு பண்ணணும் அப்படி யோசிச்சோம்.
ம். ம்.
இப்ப மேட்ரிமோனி தான் நீங்க பதிவு பண்ணுங்க, நாங்க எதையும் சஜஸ்ட் பண்ண வரல. மொத்தத்துல சர்ச் பண்ணணும், அவ்வளவுதான்.
சர்ச் பண்ணுங்க. ம்.
ஏன்னா ரீசெண்டா கூட ஒரு முறை ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது என்னுடைய பிள்ளைக்கு வந்து யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்ட மாதிரி இருந்தாங்க. அப்ப நாங்க அவங்க அப்ரோச் வந்து மாத்தணும். இல்ல நீங்க கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க, நான் உங்க பிள்ளைக்கு நீங்க வந்தாதான் கொடுக்கணும் இல்ல, நீங்களுமே சர்ச் பண்ணலாம், அதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது சர்ச் பண்ணி தான் உண்மையாமே அவங்களுக்குமே கிடைச்சிச்சு அந்த அலைன்ஸ்.
ம். ம். ம்.
அதனால அந்த சர்ச் பண்றதுல எந்த ஒரு தயக்கமோ கூச்சமோ படாதீங்க, அதை அசிங்கமாவும் நினைக்காதீங்க.
ம்.
அது நிச்சயமா அதை ஒரு அசிங்கப்பட வேண்டிய ஒரு இதே இல்லை.
அந்த பிரெஸ்டீஜ் இஷ்யூ எல்லாம் கிடையாது. நம்ம மொத அப்ரோச் அவங்க கிட்ட பண்றதுனால தப்பு கிடையாது. உண்மையாலுமே அது அவங்க ஆண்டவர் சித்தமான ஒரு நபர்னா அவங்க அதை ஒரு பெருசாவே எடுத்துக்க மாட்டேங்க. நீங்க நிறைய இடத்துல அது பிரெஸ்டீஜ் இஷ்யூ இடிக்குது.
இது அது முக்கியமா பெண் வீட்டார் வந்து ரொம்ப அதுல இதா இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
அவங்களா வந்து பார்த்தா
ஏன்னா நிறைய ஆண்களை விட பெண்கள், பெண் வீட்டார் வந்து இதுல பெருசா
அந்த பிரஸ்டீஜ் இஷ்யூ வந்து யாரும் இருக்க வேண்டாம். முக்கியமா நம்ம கிறிஸ்தவங்களை பொறுத்தளவுக்கு ஆண்டவர் சித்தமா இருந்தா அந்த காரியம் நடக்க போகுது. ஆண்டவர் சித்தமான ஒரு நபரா இருந்தாங்கன்னா யாரு முன்னாடி வந்து பேசினா அவங்க ஹாப்பியா தான் எடுத்துப்பாங்க. ஆண்டவர் சித்தத்துல எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன்ற மாதிரி தானே எடுத்துப்பாங்க யாரா இருந்தாலும்.
கண்டிப்பா.
நம்மளும் அதே மாதிரிதான் நம்மளும் அவங்கள அப்ரோச் பண்ணுவோம், அவங்களும் அதே மாதிரிதான் நம்மள நினைப்பாங்க. சோ அது யாரு வந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்கிற போது யாரும் அந்த இடத்துல பிரஸ்டீஜ் இஷ்யூ பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை ஒருத்தவங்க பார்த்தாங்க அப்படின்னா அது உங்க ஆண்டவர் சித்தமா இல்லாதவங்க கூட இருந்திருக்கலாம். அதனால நம்ம ஆண்டவர் சித்தமான நபர் வந்து யாரும் இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. சோ நீங்க தாராளமா நீங்க அப்ரோச் பண்ணலாம்.
அதனால இன்னைக்கு உங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லாம இருக்கலாம், உங்க சர்ச் சப்போர்ட் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், யார் சப்போர்ட் இல்லைனாலும் இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கு.
ம். ம்.
ஆவியானவரே உதவி செய்யுங்கன்னு தேடுங்க. தேடும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து காண்பிப்பார்.
ம்.
அது மாதிரி அப்புறம் ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமா வந்து என்ன வேணும் அப்படின்னா மைண்ட்ல வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து கண்டிப்பா வேணும்.
ம்.
ஏன்னா என்னதான் உங்களுக்கு ஊர்ல எத்தனை பேர் உங்களுக்கு பார்த்து கொடுத்தாலும் நாங்க அந்த மாதிரி ஆட்களையும் பார்த்திருக்கோம். ஒரு குரூப்பு யாருமே உங்களுக்கு தேடவே மாட்டாங்க, பாவம் அவங்களா உட்கார்ந்து தேடிட்டு இருப்பாங்க.
ம். தேடி இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு குரூப். இன்னொரு குரூப் ஊரே வந்து தேடி கொடுத்தாலும்
ஊரே வந்து தேடி கொடுத்தாலும் ஒரு வழக்கமே இருக்கும் அவங்களுக்குலாம். நான் எத்தனை பொண்ணு பார்த்து எத்தனை பையனை பார்த்து கொடுத்துருக்கேன், எப்பா விட்டுருங்கப்பா, நீங்களாம் பண்ணாதீங்கப்பா, அவங்க பண்ணவே மாட்டாங்க, அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்கங்கிற நிலைமைக்கு ஒரு சில செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இருப்பாங்க.
சலிச்சு போயிருவாங்க எல்லாருமே. அது ஏன் அவங்க அப்படி இருக்காங்க? ஒருவேளை நீங்க கூட இப்படி இருக்கலாம். ஒண்ணு, உங்க மைண்ட்ல வந்து என்ன அப்படின்னா இன்னும் உங்க லைஃப்பை நீங்க சீரியஸா எடுக்கலன்னு அர்த்தம்.
ம்.
சீரியஸா நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா என் லைஃப் வந்து இன்னும் நான் ப்ரிப்பேர் ஆகணும். மேரேஜ்ன்றது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, யாருமே சாதாரணமா பண்ண முடியாது. அதுல ஒரு பெரிய பொறுப்பு அடங்கியிருக்கு.
ம்.
மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசத்துலயே லைஃப் வந்து வேற மாதிரி கூட மாறலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்கு. மேரேஜ்ன்றது பெரிய பிக் ஸ்டெப் தான். ஆனா அந்த ஸ்டெப்புக்கு வந்து நீங்க ஒன்னும் ரெடி ஆகாம ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயோ இல்ல இன்னும் நான் கொஞ்சம் ஜாலியா நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன் அப்படின்னே இருக்கலாம்.
ம்.
அதனால அந்த பீரியட்ல என்ன நடக்கும்னா உங்களுக்கு வர்ற நல்ல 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 அலைன்ஸ் எல்லாம் நீங்க வந்து கேஷுவலா தடுத்துட்டே இருப்பீங்க. இன்னும் வயசு இருக்குல்ல, இன்னும் இது இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு விதமான பயம் இருக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் திருமணம்னாலே ரொம்ப பயந்து நடுங்குறவங்க வந்து இருக்காங்க.
ம்.
எது உங்களுக்கு பிரச்சனைன்றதை நீங்க உட்கார்ந்து யோசிக்கணும்.
ம்.
இல்ல ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க, நான் திருமணம் பண்ணாலே பயங்கர லெவல்ல தான் நான் பண்ணுவேன், அதுக்கு நான் ஒரு கொஞ்சம் பீரியட் ஆஃப் டைம் எடுத்து நான் வந்து பணத்தை நல்லா சம்பாரிச்சு அதுக்கப்புறம் பண்ணுவேன்
ம். ஃபைனான்சியலா செட்டில் ஆகி ரொம்ப இது பண்ணி தான் நான் பண்ணுவேன்லாம் நிறைய அது.
அப்படி இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் கண்டிப்பா பினான்சியல் கோல் இருக்கணும்.
ம். கோல் இருக்கும்.
ஒரு ரூபா கூட இல்லாம இன்னைக்கு கல்யாணம் பண்ண முடியாதான், கண்டிப்பா கோல் இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்காக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாவும் எடுத்துட்டு
ம். இந்த பணத்தை சம்பாதிக்கவே நீங்க ஒரு 5 வருஷம் டைம் எடுக்க வேண்டாம்னு சொல்றோம்.
அதனால அந்த இதுலயும் நீங்க வந்து ரொம்ப அந்த ப்ரிப்பரேஷன் பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா வந்து நான் இப்ப ரீசெண்டா என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு சொன்னா, நம்ம சேனல்ல கூட நம்ம வந்து மேரேஜ் கோர்ஸ் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வந்து நிறைய பேருக்கு அந்த நிறைய பிரோஜனமா இருக்கு இதெல்லாம். ஆனா அந்த பர்டிகுலரா அந்த பொண்ணு வந்து இப்ப ரீசெண்டா அந்த பொண்ணுக்கு மேரேஜ் முடிஞ்சுச்சு. அப்ப சொன்னா, நான் உங்களோட மேரேஜ் கோர்ஸை தான் நான் இப்போ உட்காந்து எனக்கு அந்நேரம் வந்து போடும்போதெல்லாம் எனக்கு அது புரியல. கிட்டத்தட்ட வந்து இப்போ அது போட்டு இப்போ ஒரு 3 இயர்ஸ் இருக்குமா, 3 இயர்ஸ்க்கு மேல இருக்கும். ஆனா இப்போ அவங்களுக்கு மேரேஜ்னு அந்த ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு அந்த ஒரு இதுலயே வந்துட்டாங்க. ஓகே, அப்ப நம்ம மேரேஜ் கோர்ஸ்ல ஒரு 10 இது இருக்கு, ஸோ ஒரு 10 கோர்ஸ் இருக்கு, நம்ம அதை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்த்து உட்காந்து அவங்க ஃபீட்பேக் நான் பார்த்தேன், அவங்க சொன்னதை ஓகே அப்படின்னு. இந்த மாதிரி ஒருவே இதெல்லாம் வந்து அந்த ப்ரிப்பரேஷன் தான். அவங்க மேரேஜுக்குன்னு அவங்க பேச்சு எடுக்கும் போது இதெல்லாம் வந்து அந்த ப்ரிப்பரேஷன்ல இருக்கும். உங்களோட மைண்ட் செட்டை அதுக்கேத்த மாதிரி நம்ம மாத்திக்கணும். அது ஆவிக்குரிய ரீதினாலும் சரி, நம்ம பிசிக்கலாவும் சரி, ஃபினான்ஷியலாவும் சரி, செல்ஃப் கேர் ஆவும் சரி, எல்லாமே இந்த மேரேஜுக்கு நம்ம அந்த ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம வச்சுக்கணும்.
கண்டிப்பா. அடுத்து மூன்றாவதா பாத்தீங்கன்னா prayer வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன் ஜெபம் பண்ணணும்? அதுக்கு வந்து நிறைய பேர் கொஸ்டின் இருக்கும், ஏன் ஜெபம் பண்ணணும்? சரி, நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னதெல்லாம் ஓகே, கண்டிப்பா நம்ம தேடணும். ரெண்டாவது என் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன் prayer பண்ணணும் அப்படின்றது பிதாவுடைய சித்தத்தின்படி நம்ம போவோம்.
ஆ.
ஒருவேளை நம்மளோ நம்ம குடும்பத்தினரோ பிதாவுடைய சித்தத்துக்கு மாறா செயல்படும் போது, இல்ல அந்த சூழ்நிலைகள் அதே மாதிரி வரும்போது அந்த ஜெபம் நம்மளை வந்து பாதுகாக்கும்.
ஆ.
உண்மையா நான் சொல்றேன். எனக்கு வந்து திருமணம் அந்த மாப்பிள்ளை பாக்குற அந்த டைமே இதே இவருடைய பேரை வச்சே இன்னொரு ஒரு அலைன்ஸ் வருது.
ம்.
அதெல்லாம் ரொம்ப காமெடியா இருந்துச்சு அந்த டைம்ல.
ஆமா.
அப்ப வந்து ஆனா வந்து அந்த ஜெபம் தான் எங்களை ஒவ்வொரு முறையும் பாதுகாச்சுன்னு சொல்ல முடியும்.
ம்.
அப்ப வந்து நாங்க காலையிலேயே பேசி அவங்களுக்குள்ள ஒரு இது ஓகே இல்ல இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு ஒரு இது இன்னொரு ஒரு அடுத்து இன்னொரு முறை வந்து என்னாச்சு அப்படின்னா 1 வீக் இருக்கும் நிச்சயத்துக்கு.
ம். அவங்களே வந்து இது சொல்லிட்டாங்க. ம்.
அப்ப நாங்க வந்து அந்த டெக்கரேஷன்லாம் பாக்குறதுக்காக ஒரு கடைக்கு போயிருக்கோம்.
ம்.
அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு அலைன்ஸ் வருது.
ம்.
இங்க இருந்தே உள்ளூர்ல இருந்தே. இன்னும் சொல்ல போனா மாம்சத்துல யோசிச்சிருந்தா ஓகே இதை விட இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், நமக்கு ரொம்ப வசதி உள்ளூரு அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா. ம்.
ஏன்னா இதுல வந்து நிறைய நல்ல விஷயமும் கூட இருக்கலாம் அப்படின்னா சொல்றாங்க, மினிஸ்ட்ரி ரிலேட்டட் அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த நேரத்துல நாங்க ஜெபித்த ஜெபம் தான் எங்களை பாதுகாச்சுன்னு சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்திருந்தோம்னு வைங்க, இல்ல நம்ம அந்த சைடு போயிருந்தோம் அப்படின்னா, ஏன்னா லாஸ்ட் மினிட்ல எவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில நடக்குது.
ம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு சில நேரம் இந்த ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிடுறோம். அந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம இதுல எது பெட்டர்னு ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம அறியறதை விட்டுட்டு நமக்கு எது ரொம்ப கன்வீனியன்டா இருக்கு, எது ரொம்ப பெட்டரா இருக்கு, இதை விட அது கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்ஷன் நம்ம உடனே தாவிடலாம்ல. இன்னைக்கு நிறைய பேர் தாவிதான் நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. உண்மையாலுமே அது வந்து நமக்கு யாருக்குனாலும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது பெட்டரா இருக்கலாம், ஆனா நமக்கு வந்து அந்த இது பெட்டரா இருக்காது.
கண்டிப்பா அதுல தேவ
ஏன்னா பிதா வந்து அவருடைய சித்தத்துப்படி நமக்கு என்ன பெட்டரா இருக்கோ அதை தான் அவங்களதான் நமக்கு தருவாங்க.
கண்டிப்பா. அதனால நீங்க அந்த டைம்லயும் வந்து நிறைய பிசாசுடைய சத்தங்கள் வந்து கேட்கும். அதுக்காக அவங்க தேவ பிள்ளை இல்லைன்னு ஆயிராது. ஆனா அந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் வந்து பிசாசு ஏற்படுத்தணும் அப்படின்றதான் வந்து பிசாசு நினைப்பான்.
அததான் சொல்றேன்.
அதனால ஆனா அன்னைக்கு அந்த மூமெண்ட்ல உட்கார்ந்து நீங்க ஜெபிக்க முடியாது முட்டி போட்டு.
ம்.
சோ அந்த ஜெபம்ன்றது ஒண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, இதை வந்து நீங்க முன்னாடியே பண்ணி வைக்கணும்.
கண்டிப்பா.
இப்ப அந்த ஸ்பாட்ல நான் ஒரு முடிவு எடுக்கணும். நான் துணி கடைக்கு நான் இன்னைக்கு போறேன், 2 ட்ரெஸ்ஸை காமிக்கிறாங்க, நான் அந்த இடத்துல நான் முடிவு எடுக்கணும்.
நான் ஜெபம் பண்ணிட்டு நாளைக்கு வந்து இந்த 2 ட்ரெஸ்ல ஒரு ட்ரெஸ் ஆண்டவர் சித்தத்தை கேட்டு நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல முடியாது நம்ம.
அந்த இடத்துல இப்ப எனக்கு ஒரு வார்த்தை நிச்சயம் இருக்கு, இப்ப ஏற்கனவே நான் அந்த பேசியாச்சு, ஆனா இப்ப இன்னொன்னும் வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒண்ணு அதை கேன்சல் பண்ணணும், இல்லைன்னா நான் அதுல மூவ் ஆன் பண்ணி போகணும். ஸோ அந்த டெசிஷன் வந்து நாங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு 2 டேஸ்க்குள்ள எடுக்கணும், இல்லைன்னா அந்த மூமெண்ட்லேயே எடுக்கணும். அப்ப இப்பதான் நம்ம பண்ண ஜெபத்துக்கு ஆண்டவர் வந்து தேவ தூதர்களை அனுப்புவாரு, பரிசுத்த ஆவியானவர் அனுப்புவாரு. இல்ல மகளே, நீ இந்த வழியாவே நீ போ, நான் வந்து ஏற்கனவே நீங்க prayer பண்ண நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிரேயர்ன்றது ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் பண்றது வந்து prayer பெரிய விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணி வைக்கும் போது ஆண்டவர் அந்தந்த சூழ்நிலை வரும்போது கர்த்தர் கண்டிப்பா அனுப்புவார்.
கண்டிப்பா. நான்லாம் எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு சின்னதா எல்லாரும் ஓகே, எல்லாருமே வீட்ல எல்லாருமே பார்த்தோம் இது ஓகே அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இது, நான் இடையில டைம் எடுத்தேன். நானும் இதே மாதிரி ஒரு 2 டேஸ் வந்து எனக்கு வீட்லயே எல்லார்ட்டையுமே நான் டைம் கேட்டேன். அதுக்கு முன்னாடி எங்க அப்பாலாம் வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டயும் வந்து அப்புறம் வந்து இல்ல இப்போ வேணாம், ஒரு 2 நாள் கழிச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியாச்சு. அப்ப அது அவங்களாம் வந்து இப்பதான் என் ஹஸ்பண்ட் அவங்க சொல்லுவாங்க, அப்பெல்லாம் நாங்க வந்து அப்ப விட்டுட்டோம், நம்ம எதுக்கு நமக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நல்ல ஒரு prayer, இன்னொரு ஒரு டைம் ஆண்டவர்கிட்ட வந்து என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இது ஓகேவா அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு டைம் வந்து, ஏன்னா எனக்கு நான் தான் அதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனதுனால நான் திருப்பி ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து இது பண்ணி அதுக்கப்புறம் தான் திருப்பி நம்ம வர சொல்லி அது நீ தான் அந்த அந்த ஒரு 2 டேஸ் டைம் வந்து எடுத்துக்கிட்டான்.
ஆமா, நாங்க சொன்னோம் உன்னுடைய இருதயத்துல ஆண்டவர் சமாதானம் கொடுத்தா மட்டும்தான் நாங்க அடுத்த ஸ்டெப் போவோம்.
உம்
எங்க எல்லாத்துக்கும் சமாதானம் இருக்குன்றக்காக பண்ண முடியாது.
உம்
நீ தனிப்பட்ட முறையில நீ ஆவியானவர்கிட்ட கேட்டு உனக்கு இது ஓகேவா 100% உனக்கு ஒரு இருதயத்துல ஒரு சமாதானம் வரணும்.
உம் உம்
வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் போக முடியும்.
ஆமா, உங்களுக்கு உடனே ஆன் ஸ்பாட்ல உங்களுக்கு பார்த்து எடுக்க தெரியலாட்டினாலும் ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து டைம் கேட்டு கூட நீங்க அந்த டெசிஷனை இன்னொருத்தவங்க சொல்லுங்க. அதனால பிரச்சனை இல்லை, தாராளமா வந்து அந்த டைம் கேட்டுக்கோங்க. கேட்டு ஆண்டவர்ட்ட உங்களுக்குன்னு ஒரு சமாதானத்தை வாங்கிட்டு எஸ் ஆர் நோ வந்து அது prayer முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கன்வே பண்ணா போதும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பிசிக்கலா நம்ம வந்து கொஞ்சம் வச்சிருப்போம். நம்ம எல்லாருமே வச்சிருப்பாங்க உலகத்துல மாம்சத்துல இருக்கிற எல்லாருமே எனக்கு பிசிக்கலா எனக்கு வர வேண்டிய ஒரு துணை வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் வச்சிருப்போம்.
ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ம்
இதுல என்ன அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவலை மேல வச்சுக்கோங்க, அந்த பிசிக்கலை கீழே இறக்கி வச்சுக்கோங்க. வேற ஒண்ணும் இல்ல.
ம் அதான் 100%
நீங்க பிசிக்கலே பார்க்கவே வேணாம், ஸ்பிரிச்சுவலை மட்டும் பாருங்க அப்படின்னா நம்ம வந்து அது என்ன மிஞ்சின நீதிமானாலாம் இருக்க வேணாம்.
100% நாங்க சொல்ல போறது இல்ல. ம்
அப்படி ஒரு மிஞ்சின நீதிமானா ஆண்டவர் எதிர்பார்க்கல. எல்லாருமே பிசிக்கல் வந்து இன்னைக்கு பார்க்க தான் செய்ய போறோம். ஆனா அந்த பிசிக்கலை கீழே வச்சுட்டீங்கன்னா ரொம்பவே சமாதானமா ஆண்டவர் வந்து லீட் பண்ணுவார்.
ம் அதான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஸ்பிரிச்சுவலா நல்லா இருக்காங்க, இதெல்லாம் நல்லா இருக்காங்க. இப்போ ரெண்டு இப்ப எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்க 2 பேருமே என்ன ஆசைப்படுறோம்னா, கொஞ்சம் எங்களை விட கொஞ்சம் ஹைட்டா இருக்க அது வந்து எங்க குடும்பத்துல ஏன்னா நாங்க எல்லாரும் ஓரளவு மீடியம், ரொம்ப ஷார்ட் கிடையாது, ஓரளவு மீடியமா இருப்போம். சோ நமக்கு வரவங்க நல்லா ஹைட்டா இருக்கணும் அப்படின்னு. ஆனா எங்க ரெண்டு பேத்துக்குமே அது வந்து அமையல.
அதே மாதிரி எங்க சொந்தத்துலயும் ஒரு சில அக்காவுக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டா இருந்தாலும் ஹைட்டான மாப்பிள்ளை வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க.
ஆமா, ரொம்ப ஹைட்டா இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரிலாம். ஆனா நாங்க கொஞ்சம் ஹைட்டானா, ஆனா ரெண்டு பேத்துக்குமே அது கிடைக்கல. அதுக்காக ஐயோ எனக்கு ஹைட்டு கிடைக்கல அப்படிங்கறக்காக வந்து அதை ரிஜெக்ட் பண்ண நம்ம முடியாது. சோ இந்த பர்டிகுலரா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம வச்சுக்கிட்டே வந்து அப்ப எனக்கு இது எல்லாமே பக்கெட் லிஸ்ட்ல இந்த சைடு பிசிக்கலாவும் இந்த சைடு ஸ்பிரிச்சுவலாவும் எல்லாத்தையும் நம்ம டிக் பண்ணிட்டு இந்த ஒண்ணு மட்டும் நமக்கு வந்து பிசிக்கல்ல இல்லைன்னு வைங்களேன், இதுக்காக நம்ம ரிஜெக்ட் பண்ண வேண்டாம் தான் நாங்க சொல்ல வரோம். தாராளமா நம்ம உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல்ல ஓகே, அந்த சைட்ல உங்களுக்கு எல்லாமே டிக் ஆயிருச்சு, இதுல ஒண்ணு ரெண்டு உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்னா ஓகே தான், 100% எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மள மாதிரி அவங்களும் நம்மள மாதிரி எல்லா பக்கெட் லிஸ்ட்ல அவங்களும் போட்டாங்கன்னா அதுல நம்ம ரிஜெக்ட் ஆயிட்டோம்னா என்ன பண்ண?
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மையா அந்த டைம்லாம் பாத்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு இதா இருக்கு. நம்ம நினைச்ச ஹைட் இல்லை, ஏன்னா கிட்டத்தட்ட அவர் என் ஹைட்டு தான் இருப்பார், கொஞ்சம் வேணா அதிகமா இருப்பார். ஆனா வந்து அப்படி யோசி, ஆனா சின்ன வயசுல இருந்து அந்த prayer அசம்பிளில இருந்து மொத ஆளா நின்னு நின்னு
ஆமா, ஆனா ஹைட் ஆட இல்ல, முன்னாடி நின்னு நின்னு அது
நின்னு நின்னே அது வந்து இதாயிருச்சு. சரி, நமக்கு வரப்போற மாப்பிள்ளை ஹைட்டா தான் வரணும் அப்படின்ற மாதிரி. அப்ப இப்படி வந்தானே அப்பா ஆனா யோசிச்சு பாக்குறேன். ஆனா கடைசியா போகும்போது எங்க அப்பா அம்மா வந்து பேசுறதுக்கு டைம் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி 5 மினிட்ஸ் கொடுத்தாங்க.
உம்
அப்ப பேசும்போது அவர் சொன்ன சில வார்த்தைகள், அந்த ஆண்டவர் வந்து ஒரு ஒரு மாட்டுக்கு வந்து ரெண்டும் நுகம் வந்து ஒரே மாதிரி இருந்தாதான் ஒரே ஸ்பீடா போகும்.
உம்
ஸோ நம்ம ரெண்டு ஸ்பிரிட்டும் வந்து ஒரே இதா இருக்கணும், ஒரே ஸ்பிரிட்டா இருக்கணும், ஆண்டவருக்காக எது பண்ணாலும் அந்த மாதிரி சில விஷயங்கள் சொன்னார். அது வந்து என்னுடைய மனசுல வந்து ரொம்ப ஆழமா வந்து பதிஞ்சிச்சு.
உம்
அப்ப யோசிச்சு பாக்குறேன், இந்த ஸ்பிரிச்சுவல் தான் நமக்கு பெருசு.
உம் கண்டிப்பா.
இந்த பிசிக்கலுக்காக நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா உண்மையாவே ஹைட்டான ஒரு மாப்பிள்ளை வரும். ஆனா இது ஒத்து வரலன்னா என்ன பண்ண, ஆவிக்குரிய வாழ்க்கை ஒத்து வரலன்னா என்ன பண்ண, நான் அவர் ஹைட்டே மட்டும் பார்த்து ரசிச்சுட்டே இருக்க முடியுமா?
உம் உம் கண்டிப்பா. <laughs>
இன்னைக்கு அநேகர் பண்ற மிஸ்டேக் அதான். எனக்கு ஹைட்டான மாப்பிள்ளை வேணும், வெள்ளையான மாப்பிள்ளை வேணும்.
அந்த ஒரு அப்பியரன்ஸ்.
அந்த வெள்ளையை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், எத்தனை நாள் ரசிக்க முடியும் அந்த வெள்ளையவே பார்த்துட்டு?
கண்டிப்பா.
சோ எனக்கு இப்படி இருக்க மாதிரி வேணும்,
அது வெளில இருந்து உங்களுக்கு குணம் இல்லைன்னு வைங்களேன், 24 மணி நேரமும் வந்து நமக்கு வந்து அது வேதனையாதான் இருக்கும்.
ரொம்ப பிரச்சனை ஆயிரும். ரொம்ப ஒல்லியா எனக்கு வேணும், குண்டா இருக்கவங்க ரொம்ப ஒல்லியா வேணும், ரொம்ப சப்பியா வேணும். ஒரு சில பேர் ரொம்ப இமேஜினேஷன் பயங்கரமா பண்ணுவாங்க.
உம் இந்த நிறைய அந்த எல்லா ஏதாவது ஒரு படங்களோ வீடியோ முன்னாடி பார்த்துட்டு இந்த அப்பியரன்ஸ் இல்லைன்னா நீங்க மனசுக்குள்ளேயே ஒரு ஸ்ட்ரக்சர் இமேஜின் பண்ணி அந்த ஸ்ட்ரக்சர் அப்படிதான் வந்து உட்காரணும்னு நம்ம நினைக்கணும்னா அது வந்து தப்பு.
எல்லாமே இருந்து ரொம்ப ரொம்ப இதானது.
உம்
அதனால அந்த விஷயத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கடைசியா இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில இப்போ உங்களுக்கு ஒரு அலைன்ஸ் வந்துச்சு அப்படின்னா, நாங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் அந்த சம்பந்தப்பட்ட நபரோட பேசணும்.
உம் வில்லிங்னஸ் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வில்லிங்னஸ் இருக்கா, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன அந்த இது வந்து இப்ப எனக்கு எங்களுக்குலாம் இருக்கலாம், இப்ப எங்க தங்கச்சிக்கெல்லாம் மேரேஜ் வந்துச்சு, எங்க அவங்களுக்குலாம் இருக்கலாம்.
அப்பதான்
போகும்போது எங்களுக்கு வந்து மனசுல அந்த பட பட படப்படன்னு ஒண்ணு இருக்கும். அந்த பார்த்துட்டு வந்து ஒரு பேசி ஒரு ஒரு சின்ன அந்த ஆவியானவர் வந்து பேசுன அந்த ஒரு 5 நிமிஷத்துல சமாதானம் கொடுக்குறாரு.
அந்த கனெக்ஷன் நமக்கு வருதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும்.
ஆஹ்
இல்ல அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும்.
உம்
அது வந்து நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் அந்த ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கான்னு தான் நான் சொல்லுவேன்.
உம் கண்டிப்பா.
ஏன்னா அந்த நம்ம போகும்போது ஒரு 5 மினிட்ஸ் நீங்க கேட்கணும். எந்த ஃபேமிலியா இருந்தாலும் சரி, தனியா வந்து நீங்க ஒரு 5 மினிட்ஸ் பேசும்போது இவ ரூத்தும் போவாசும் வந்து பேசுனாங்க.
உம் ம்.
பேசும்போதே அவங்களுக்குள்ள ஒரு இது தெரியுது, போவாஸ்க்கு வந்து தெரியுது, பரவாயில்ல இந்த பொண்ணு வந்து அந்த அந்நிய தேசத்துல இருந்து வந்தாலும் ஒரு நல்ல ஒரு குணசாலியான பொண்ணு.
ம்.
அதே மாதிரி ரூத்துக்குமே பரவாயில்ல, போவாஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதனா வந்து தெரியுது.
கண்டிப்பா. ம். நல்ல ஒரு குணம் நிறைந்த ஒரு மனிதர்.
சோ அந்த காலத்துல இருந்தே நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நீங்க வந்து பேசுறனால தாராளமா இந்த காலகட்டத்துல, ஏன்னா ஒருவேளை அவங்கள சுத்தி உள்ள நபர்கள் வேணா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கலாம், மேபி அந்த ஃபேமிலி வேணா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம்.
ம். ம். ம்.
இல்ல அப்படின்னா ஒரு சில பேருக்கு எப்படி இருக்குன்னா ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்கும், சம்பந்தப்பட்ட நபருக்கும் இவங்களுக்கும் சுத்தமா செட்டே ஆகாது.
அந்த பர்ட்டிகுலர் நபர் வந்து ம்.
அப்படின்றப்ப அதுவுமே ரொம்ப நமக்கு ரெட் பிளாக் தான்.
ஆரம்பத்திலே கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த மேரேஜ்ல இருந்து எல்லாத்துலயும் அவங்களுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதே மாதிரி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் அவங்களுக்கு ஒத்து போமா?
ம். ஒரு பாஸ்ட் லைஃப் வந்து அக்கா பாஸ்ட் லைஃப்ப நான் சொல்ல, பாஸ்ட் லைஃப் வந்து இன்னும் மீள முடியாம நீங்களும் இருந்தாலும் சரி, சம்மந்தப்பட்ட நபர் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து மேரேஜ் உங்கள பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மீள முடியாம இருந்தாங்கனாலும், நம்ம வந்து அத நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
நிறைய பேர் என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா இந்த ஒரு 5 மினிட்ஸ் இல்லாததுனாலே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள போயிருவாங்க.
ம். கண்டிப்பா.
இந்த குடும்பம் ஒண்ணு சொல்ல, அந்த குடும்பம் ஒண்ணு சொல்ல, சம்பந்தப்பட்ட 2 பேரும் நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா எங்கேயோ சுத்தி என்னென்னமோ நடந்துட்டு இருக்கும்.
ம்.
அதனால நீங்க 2 பேரும் ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டீங்கன்னா வேணுமா வேணாமா, இது ஆண்டவர் சித்தமா இல்லையா, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ம். அவங்க பேச்சலயே வந்து உங்களால கணிச்சுக்க முடியும். ஒரு ஆள் பயங்கரமா பேசி, ஒரு ஆள் ஒண்ணுமே பேசாம இருந்து, 2 பேருமே திரு திரு திருன்னு முழிச்சுட்டு வந்து, ஏதோ ஒண்ணு உங்க பேசும்போதே நீங்க வந்து ஓகே இவங்க ஓகே இவங்க இந்த இதுல நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்னைக்கெல்லாம் நிறைய பேத்துக்கு மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமயே நிறைய பேர் வந்து அந்த ஒரு வில்லிங்
கேட்டா என்ன சொல்லிடுவாங்கன்னா, இல்ல எங்க அப்பா அம்மா தான் பார்த்து வச்சாங்கன்னு. இந்த பொண்ணுட்டையும் கேட்டா ஆமா பாக்குறதுக்கு நல்லவங்களா தெரிஞ்சாங்க.
ம்.
அப்படி பாக்குறவங்க நல்லவங்களா இல்ல, நீங்க வந்து தனிப்பட்ட முறையில போய் உங்களுக்குன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, எனக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இந்த கல்யாணத்துல, அட்லீஸ்ட் அந்த ஒரு வார்த்தையாவது கேட்கணும்.
ம். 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 ஆ.
கேட்டா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு அவங்கள ஓப்பனா சொல்லிடலாம்ல, இல்லப்பா எனக்கெல்லாம் மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஏதோ எங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்தாங்க நான் வந்து உட்கார்ந்திருக்கேன் அப்படின்லாம்.
ஆமா. இவங்க ம். ஒருவேளை அவங்க உங்க அப்பா அம்மாட்ட பேச முடியாத உங்ககிட்ட சொல்ற கூட உங்களுக்கு அந்த வில்லிங்னஸ் இருக்கலாம். அந்த ஒரு தைரியம். ஏன்னா அவங்க சொல்ல முடியாம, ஏன்னா யாரோ ஒரு ஆள் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வில்லிங்கே இல்லாம யாரோ ஒரு ஆள் ஸ்டாப் பண்ணா, நீங்க ஸ்டாப் பண்ணா அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாதுனாலும் நீங்க அந்த இடத்துல கேட்கும் போது நீங்க கூட அந்த இடத்துல முயற்சி பண்ணி ஸ்டாப் பண்ணலாம்ல.
இன்னொன்னு கடைசியா ஒண்ணு என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து எதையுமே ஃபோர்ஸ் பண்ணி தரமாட்டாரு, யாரையுமே ஆண்டவர் ஃபோர்ஸும் பண்ண மாட்டாரு.
ம்.
அதனால இப்போ ஒரு வேளை இந்த மாதிரி வில்லிங்னஸே இல்லாத ஒரு நபருக்காக ஏங்கிட்டு இருக்காதீங்க. இல்ல உங்க சபையிலே ஒரு நல்ல ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து இந்த பொண்ணு தான் நான் திருமணம் பண்ண, இவங்களதான் நான் பண்ணுவேன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காதீங்க.
ம். ம்.
ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
ம்.
ஃபோர்ஸ் பண்ணி வர ஆண்டவர் வந்து கிடையவே கிடையாது.
ஆண்டவர் சித்தத்தைன்னு கேட்டீங்கன்னா அவரு சொல்ற இதுக்கு போய்க்கணும். இல்ல என் ஓன் டெசிஷன்னா ஆண்டவர் பக்கமே வர வேண்டாம்.
வர வேண்டாம்.
ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஓன் டெசிஷன் எடுத்து நீங்க பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா
அந்த இடத்துல வந்து ஆண்டவர் சித்தம் இது, நீங்க நினைச்சிருக்க நபர் ஆண்டவர் சித்தத்துக்குள்ள கொண்டு வரணும்னு மட்டும் நம்ம நினைக்க வேண்டாம்.
கொண்டு வர நினைக்காதீங்க. சிம்சோன் சொல்றாரு, அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, நீ இஸ்ரவேல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம்லப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இஸ்ரவேல் வந்து ஆண்டவர் அறிஞ்ச ஜனம். இல்ல நான் பெலிஸ்திய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னா அது வந்து அவுட் ஆஃப் அலைன்மெண்ட் தான். அதுல நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி அது அவங்க தான் பாத்துக்கணும். தேவ சித்தத்துக்குள்ளதான் நான் பண்ண போறேன்னு சொன்னா தேவ சித்தத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம பண்ணணும்.
ஏத்த மாதிரி வரணும். அவர் சத்தத்தை கேட்டு அவர் ஓகே சொல்லி அவர் கண்டிப்பா அவர் வந்து உங்களுக்கு ஏத்த உங்களுடைய மனநிலைக்கு உங்களுடைய பிற்காலத்துல உள்ளதெல்லாம் யோசித்து எப்படி எப்படிலாம் இருக்குங்கிறத யோசித்து ஏத்த மாதிரிதான் ஆண்டவர் வந்து நமக்கு தருவாரு. எப்படி எப்படிலாம் நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துதான் ஆண்டவர் வந்து ஹேண்டில் பண்ற மாதிரியான ஆளை தான் நமக்கு வந்து தருவாரு.
ஜாடிக்கேத்த மூடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனா ரெண்டும் சேரும் போது ஒரு அழகான ஒரு விஷயமா மாறும்.
அது ஒரு அழகா இருக்கும்.
அதனால இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இது எல்லாமே நீங்க பண்ணுங்க இந்த வருஷத்துக்குள்ள. நிச்சயமா ஆண்டவர் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நாங்க என்ன சொல்றோம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கவாத ஆண்டவர் வந்து உதவி செய்வார். இப்ப எனக்கெல்லாம் வந்து மாப்பிள்ளை பார்த்ததுக்கும் திருமணம் ஆனதுக்குமே 6 மாசம் 7 மாசம் டைம், அந்த அந்த கொரோனா பீரியடு அந்த பீரியடு இந்த பீரியட்னால எடுத்தாச்சு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி டைம் எல்லாம் நிறைய எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பா.
ஒருவேளை ஆண்டவர் அந்த ஃபர்ஸ்ட் மூவ் கூட இந்த டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள ஆண்டவர் பண்ண வைப்பார். அந்த ஏற்ற துணையை ஆண்டவர் உங்க கண்ணுல வந்து காமிக்க வல்லவர். இந்த பாயிண்ட்ஸ் படி நீங்க என்னென்ன மாத்திக்கணும், உங்க மைண்ட் செட் ஆகட்டும், ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஆகட்டும், இல்ல செல்ஃப் கேர் ஆகட்டும், என்னென்ன மாத்தணும் அப்படின்றத மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இதுல எதை நீங்க தவறு செய்றீங்களோ அதை மட்டும் கரெக்ட் பண்ணுங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்க கூட இருந்து அந்த ஏற்ற துணையை நிச்சயமா கொண்டு வருவார்.
நம்ம சேனல்ல மேரேஜ் கோர்ஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா நீங்க தாராளமா பாருங்க. ஒருவேளை அதுலயும் கூட அந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணுங்கிற உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் வந்து எப்படி சொல்ல, இதுல ப்ரிப்பேர் ஆயிட்டு இந்த ஏஜ்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது பொருந்தும். ஸோ நீங்க அதனால இந்த மாதிரி வாலிப பிள்ளைங்களுக்குலாம் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்க பெரியவங்க யார் பார்த்தாலும் சரி, நீங்க வாலிப பிள்ளைங்களுக்குலாம் வந்து நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.